சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். பீகாக் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாங்க, உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு எந்த மாதிரியான பலன்கள் உங்க ராசிக்கு கிடைக்க போகுது, அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த கிரக நிலைகளினுடைய மாற்றங்கள் உங்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான விஷயத்துலலாம் ஒரு முன்னேற்றம் கிடைக்குது, எதுலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தை நீங்கள் துணிஞ்சு செய்யணும், எந்த விஷயத்தை கொஞ்சம் பொறுத்து செய்யணும், அதே மாதிரி எந்த இறைவனை நீங்கள் வழிபாடு எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுடைய ராசி பலனை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த மாதம் மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அருமையான கிரகநிலைகள் இருக்கு. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதம் ஆரம்பத்துல குரு பகவான் ரிஷபத்துல இருக்கார். அதே போல செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலும் கேது பகவான் கன்னி ராசியிலும் இருக்காருங்க. அதே மாதிரி சூரியன், சனி, சந்திரன் ஆகிய கிரகங்களினுடைய சேர்க்கை கும்பத்துல இந்த வருடத்தினுடைய இந்த மாதத்தினுடைய முதல்ல ஆரம்பிக்குது. அடுத்தது புதன், சுக்கிரன், ராகு இந்த மூன்று கிரகங்களினுடைய சேர்க்கை மீனத்துல இருந்து தான் இந்த மாசத்தை ஆரம்பிக்குது. முதல்ல இந்த மாசத்துல ஏற்படக்கூடிய அஸ்ட்ராலஜிக்கல் ஈவெண்ட் என்ன முதல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாசம் மார்ச் மாசம் நாலாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை சுக்கிர பகவான் வக்கரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது நேர்கதியில போய்கிட்டு இருக்கிறவர் ரெட்ரோகிரேட் பொசிஷனுக்கு மாறி பின்னோக்கி வரக்கூடிய தன்மைக்கு மாறுறாருங்க. முதல்ல அதுதான் இந்த மாசத்துல முதல்ல நடக்கக்கூடிய அஸ்ட்ராலஜிக்கல் ஈவெண்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மார்ச் மாசம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புத பகவானும் வக்ரம் அடைகிறார். புத பகவான் எப்போதுமே பார்த்தீங்கன்னா சூரியனோட தான் போவாரு. ஒன்று சூரியனுக்கு முன்ன இருப்பாரு, இல்லை சூரியனோட இருப்பாரு, சூரியனோட பின்ன இருப்பாரு. சூரியன் ஒரு கட்டத்திலேருந்து ரெண்டு கட்டம் கூட தாண்டி புத பகவான் இருக்கவே மாட்டார். ஏன்னா சூரியனுக்கு அடுத்து வரக்கூடிய கிரகம் இல்லைங்களா மெர்க்குரி பிளானட்டு. அதே மாதிரி இதே மாதிரி இப்போ அந்த புத பகவானும் வக்ரகதியை எடுக்கிறாரு. அது எப்பன்னா இந்த மாசம் ஒன்பதாம் தேதியிலேருந்து. அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை சூரியனினுடைய பெயர்ச்சி நடக்குது.
சூரிய பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு மாறுறாருங்க. இந்த சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது தான் நாம பங்குனி மாசம் அப்படின்னு நம்ம சொல்றோம். புரியுதுங்களா? அப்போ சூரிய பகவான் அடுத்து மாறுறாரு. அடுத்தது பார்க்கும்போது இந்த மாசம் பதினெட்டாம் தேதி புத பகவான் என்ன செய்யறாருன்னா வக்ரம் பின்னோக்கி வர்றாரு இல்லைங்களா? அப்போ மீனத்திலேருந்து கும்பத்துக்கு மாறி வந்துடுறாரு. புதன்கிழமையில புத பகவான் கும்ப ராசிக்கு மீன ராசியிலேருந்து மாறுறாருங்க. இப்படின்னு இந்த மாசத்துல முக்கியமான சில அஸ்ட்ராலஜிக்கல் ஈவெண்ட் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாசமாக வருது. இந்த மார்ச் மாசம் அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, மாசி மாதத்தினுடைய பங்குனி மாதத்தினுடைய சேர்க்கை கொண்டதுதான் இந்த மாசங்க. அதே மாதிரி இந்த மார்ச் மாசத்துல ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள் வர்றதுங்க. இந்த நாள்ல நாம வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கோ அல்லது வந்து ஒரு மடை, மாடம், மாளிகைகள் இந்த மாதிரி கட்டுறதுக்கெல்லாம் ஆரம்பித்தோம் அல்லது கோவில் கட்டுறதுக்கு துவங்குறோம் அப்படின்னா அந்த விஷயம் நல்ல வளர்ச்சியாகவும் சீக்கிரமாக அந்த இடம் கட்டப்பட்டு அதனுடைய பலன், வீடு கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா உடனே கிரகப்பிரவேசம் பண்ணுவதற்கோ, கும்பாபிஷேகத்துக்காக கோவில் கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா உடனே கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கோ ஒரு நல்ல வாய்ப்பாக மாறிடும். அதனால யாராவது வீடு கட்டணும், வீடு பார்த்துட்டு இருக்கோம், வீடு க துவங்கணும், இடம் வாங்கிட்டோம் அப்படின்னா இருந்ததுன்னா அந்த மார்ச் மாதம் ஆறாம் தேதியை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாசத்துல ரெண்டு பிரதோஷம் வருது. மார்ச் மாதம் பதினொன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஒரு பிரதோஷம் வருது. அதே போல மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமையும் சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம் வருது. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த மார்ச் மாசம் அப்படிங்கிறது பொதுவாகவே அதாவது இந்த மாசியினுடைய பூர்த்தி இருக்கு இல்லைங்களா, அதைத்தான் வந்து காரடையான் நோன்பு அப்படின்னு கொண்டாடுவாங்க. இந்த காரடையான் நோன்பு, இந்த நோன்பு நோற்று இறைவனை சிவபெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா, அதாவது நீங்காத கணவர் அவங்களுக்கு கிடைப்பாங்க, கல்யாணம் ஆக வேண்டியவங்களுக்கு கல்யாணம் கைகூடும், கணவன் மனைவியா இருக்கிறவங்க தம்பதியாக அந்யோன்யமாக தீர்க்க சுமங்கலி பாகத்துடன் சந்தோஷமாக இருப்பாங்கங்க. அது மாதிரியான ஒரு காரடையான் நோன்பு இந்த மாசம் பார்த்தீங்க அப்படின்னா பதினாலாம் தேதி வருதுங்க. ஒரு நல்ல அமைப்புகள் இந்த மாதத்திலே உருவாகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறது மார்ச் மாசம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை வருது. அதனால இன்னொன்று வந்து பங்குனி மாசத்தினுடைய அமாவாசை பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை வருதுங்க. அன்றைய தினம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு மிகவும் உகந்தமான நாள் இந்த பங்குனி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை. அதனால இந்த மாசம் பார்த்தீங்கன்னா நல்ல அற்புதமான நல்ல நாட்கள் இருக்கிறது. அதே மாதிரி இந்த மாசம் மார்ச் ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி, பனிரெண்டாம் தேதி, மார்ச் பதினாறு, பதினேழு ஆகிய தினங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல முகூர்த்த தினங்களாக அமையுது. அதனால சுப காரியங்கள் துவங்குறீங்க, அப்படின்னா இந்த முகூர்த்த தினங்களை பயன்படுத்தி கொள்ளலாம். பங்குனி மாசத்துல கிரக பிரவேசம் செய்வதை தவிர்க்கிறது நல்லது. பொதுவாகவே ஆனி மாசம் பங்குனி மாசம் இந்த ரெண்டு மாசத்துலையும் பொதுவாகவே கல்யாணங்கள் செய்வாங்க. அதே மாதிரி வந்து கும்பாபிஷேகங்கள் போன்ற விஷயங்களை கூட செய்வாங்க. ஆனா கிரக பிரவேசத்தை மட்டும் இந்த ஆனி மாசத்துலையும் பங்குனி மாசத்துலையும் நம்ம தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா கூனி குறுகுனாலும் ஆனி பங்குனி கொடி போகாதே அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மாசங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே போல இந்த மாசம் இந்த அஸ்ட்ராலஜிக்கல் ஈவெண்ட் இருக்கு, இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கு. உங்களுடைய ராசிக்கு எப்படியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போம். ரிஷப ராசியாக உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் நல்லா கேளுங்க. முதல்ல இந்த விஷயம், இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடியது எதையெல்லாம் கொஞ்சம் பாதகமாக இருக்கு எல்லாத்தையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். முன்னாடி சொன்ன இல்லைங்களா, அந்த மாசத்தினுடைய கிரகநிலை, அதுல ஜென்மத்திலே குரு இருக்கார். ஜென்மஸ்தானம், உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலே குரு இருக்கார் இல்லைங்களா, அதுல நீங்க கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கும், கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். அதை பின்னாடி என்ன பண்ணணுங்கிறத கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். இதுல ரொம்ப சாதகமானது என்னன்னா செவ்வாய் பகவான்ங்க. உங்களுக்கு இந்த மாசம் முழுவதுமே அவர் ரெண்டாம் பாவத்துல தான் இருக்கார். இந்த செவ்வாய்ங்கிறது ஏழாம் பாவத்திற்கும் பனிரெண்டாம் பாவத்திற்கும் அதிபதியா இருப்பவருங்க. அதனால ரிஷப ராசிக்காரங்க கல்யாணம் ஆகி பிரிஞ்சு இருக்கீங்க, கணவன் மனைவியிடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடா இருக்கீங்க, இல்லை ஒன்னாதான் இருக்கோம் அடுத்தா அடிக்கடி எங்களுக்குள்ள சண்டை வந்துகிட்டே இருக்குங்க சாமி அப்படின்னா கேட்குறீங்க அப்படின்னா உங்க ரெண்டு பேருக்கும் மனசு ஒற்றுமையாக ஆவதற்கு வாய்ப்பு வருதுங்க இந்த மாசத்துல. ஏன்னா ஏழாம் அதிபதியா இருப்பவர் ரெண்டாம் பாவத்துல போறாரு. பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை துணைவருடன் அடிக்கடி கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்பட அதிகமான வாய்ப்பு இருக்கு. எதனாலன்னா ஏழாம் பாவத்திற்கும் பனிரெண்டாம் பாவத்திற்கும் அதிபதியாக செவ்வாய் வந்துருவார். இவங்க ஜாதக ரீதியா ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் பொருத்தங்கள் இருந்தா, கொஞ்சம் சண்டை இருந்தாலும் கூட அவங்க ஒன்று சேர்ந்துருவாங்க மறுபடியும். இப்போ அதே மாதிரி இந்த மாசத்துலையும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளை ரொம்ப நீடித்த காலமா இருந்ததுன்னா இந்த மாசத்துல அது எல்லாமே கலைந்து சுமூகமான உறவின்படி ரெண்டு பேரும் பரஸ்பரம் நல்ல அன்பை பரிமாறிக்கொள்ளக்கூடிய நல்ல மாசமாக அமையுதுங்க. ஏன்னா உங்களோட பன்னெண்டாம் அதிபதி கலத்திரஸ்தானாதிபதி இரண்டாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்துல தனஸ்தானத்துல அவர் போறார் செவ்வாய் பகவான். அது உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய கூடுதலான சிறப்பு அம்சமாக இந்த மாசத்துல வருதுங்க. அப்புறம் உங்களோட அஞ்சாம் பாவத்துல இருக்கக்கூடிய கேது பகவான், அஞ்சாம் பாவம் அப்படிங்கிறது புத்திரஸ்தானம், தெய்வ வழிபாடுகளை தரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. அது மட்டும் இல்ல, அஞ்சாம் பாவத்துல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு, குலதெய்வ ஆராதனைகள் இருக்கு, ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணி படிக்கக்கூடிய விஷயங்களும் இருக்கு. ஆனால் அந்த இடத்துல இந்த கேது பகவான் போறார் இல்லைங்களா? அதனால ரொம்ப நாளா கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாம இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும் ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. அல்லது ரொம்ப நாளா நாங்க மனம் விரும்பி கொண்டு இருக்கோம், நாங்க எப்போ வந்து ஒரு நல்ல திருமண வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம், இல்லை இதை பத்தி நாங்க பெரியவங்கள்ட்ட சொல்லி இதை ஒரு சுமூகமான ஒரு நல்ல திருமணமா மாத்தி நாங்க திருமண வாழ்க்கைக்குள்ள போகணும்னு விரும்பக்கூடிய பரஸ்பரம் அன்பு செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய இளம் காதலர்களுக்கெல்லாம் இந்த மாசம் ஒரு நல்ல மாசமாக அமையுது. எதனால அப்படின்னா அந்த கேது ஐந்தாம் பாவத்துல இருக்கிறதுனாலையும் பதினொன்னாம் பாவத்துல சுக்கிரன், ராசியாதிபதி புதன், அப்புறம் வந்து ராகு இருக்கிறதுனாலையும் ஒரு நல்ல அம்சம் இருக்குங்க. அதனால இந்த மாசத்துல இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க இந்த மாசத்தை பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. அப்புறம் இன்னொரு கூடுதலா ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னா பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான், சனி பகவான், ஆரம்பத்துல சந்திர பகவான் இருக்காரு. அப்புறம் பிளானட்டரி பொசிஷன்ல அவர் மாறிடுவார். இந்த மாசத்துல இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு. இந்த பத்தாம் பாவத்துல இருக்கக்கூடிய சூரியன் ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நான்காம் ஆதிபதி பத்தாம் பாவத்துல போவது உத்தியோகத்திலே ஒரு உயர்வான அந்தஸ்தை கொடுக்கும். ஜீவனஸ்தானம், அதாவது பத்துல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. எதனால அப்படின்னா பத்தாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு கர்மஸ்தானம், அதே போல ஒரு ஜீவனஸ்தானம். நம்ம எந்த வேலையை செய்து நாம் வாழ்க்கையிலே முன்னேற போகிறோம் அப்படிங்கிறதை கொடுக்கக்கூடியதே இந்த பத்தாம் பாவம் தான். அதுலயும் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ அதுல சூரியன் போறதுனால அரசாங்கத்துறை செய்யறவங்க, அதே போல நிர்வாகத்துறை, ஒரு விஷயத்தை மேனேஜ்மெண்ட் செய்யக்கூடிய துறை, அதே மாதிரி வந்து ஒரு விஷயத்தை காப்பாற்றக்கூடிய செக்யூரிட்டி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்க, அது மட்டும் இல்லாம அரசியல் சார்ந்த துறையில இருப்பவங்க, அவங்க எல்லாருக்குமே ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மார்ச் மாசம்ங்கிறது அமோக வளர்ச்சியை தரக்கூடிய மாசமாக அமையுது. பதினொன்னாம் பாவத்துல இருக்கக்கூடிய முக்கியமான மூன்று கிரகங்கள். இதுல முக்கியமா இன்னொன்னு என்னன்னா பதினஞ்சாம் தேதிக்கு மேல சூரிய பகவானும் பதினஞ்சாம் பதினொன்னாம் பாவத்துக்கு பயிற்சி ஆயிடுறார் பதினஞ்சாம் தேதிக்கு மேல. அதனால அதற்கு மேல இன்னும் நல்ல வளர்ச்சிகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாசத்துல நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது முன் சொன்ன மாதிரி குரு பகவான் ஜென்மத்துல இருக்கார் இல்லைங்களா, அதுல மட்டும்தான் நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாசத்துல வரக்கூடிய வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவானுக்கும் சரி, அல்லது தட்சிணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்தியும் குரு பகவானும் வேற வேறங்க. குரு பகவான் அப்படிங்கிறவர் நவகிரகத்துல ஒரு பிளானிட்டரி பொசிஷன்ல இருப்பவர், கிரக அந்தஸ்து கொண்டவர். ஆனா தட்சிணாமூர்த்திங்கிறது சிவபெருமானினுடைய அஷ்டாஷ்டமூர்த்தி, அறுபத்தி நாலு ரூபங்கள். அதுக்கு நிறைய ரூபம் இருக்கு சிவபெருமானுக்கு. அதுல முக்கியமா இருக்கக்கூடிய அறுபத்தி நாலு ரூபத்துல அவரும் ஒருவர். அதனால இந்த தட்சிணாமூர்த்திங்கிறது சிவபெருமான். அப்போ அது குரு பகவானுக்காக தட்சிணாமூர்த்தியில போய் வழிபாடு செய்யலாமான்னா நீங்க ஒன்றும் கவலையே படாதீங்க.
அவர் வந்து ஒரு பிளானிட்டரி பொசிஷன், இந்த நவகிரகத்துல மட்டும்தான், இந்த பூலோகம் புவர்லோகத்துல மட்டும்தான் அவருடைய சஞ்சாரம். ஆனால் அனைத்து ச உலகங்களிலும் சஞ்சாரம் நினைத்த மாத்திரத்திலே சுவாமியினுடைய பிரசன்னங்கள் இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது சிவபெருமான். அதனால அவருக்காக இவர்கிட்ட வழிபாடு செய்யறதுல எந்த விதமான தவறும் இல்லை. இந்த மாதத்துல வரக்கூடிய வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்யுங்க, நெய் தீபம் ஏத்துங்க, இதெல்லாம் செஞ்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த மார்ச் மாதம் ஆறாம் தேதி, பதிமூணாம் திகதி, இருபதாம் திகதி, அதே போல இருபத்தி ஏழாம் திகதி இந்த நாட்கள்ல எல்லாம் வியாழக்கிழமை வருது. அதனால இந்த மாரி நாட்கள்ல தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை ரிஷபராசிக்காரங்க அடையுங்க. சிவாய நமः. இப்போ நம்ம பார்த்த இந்த ராசி பலன் அப்படிங்கிறது கிரகங்களை அடிப்படையாக கொண்டு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இது உங்களுக்கு முழுமையாக நடக்க வேண்டிய ஒரு அமைப்புங்க. இதுல ஏதோ ஒரு கூடுதலாகவோ குறைச்சலாகவோ தாமதமாகவோ நடக்கிறது அப்படின்னா உங்களுடைய ஜாதக ரீதியாக ஏற்படக்கூடிய சில கிரகங்களினுடைய தோஷத்தினால இதை தள்ளி போவதற்கோ நடக்காமல் போவதற்கோ வாய்ப்பு இருக்கு. சரி, உங்களுடைய தனித்துவமான ஜாதகம் சார்ந்த விஷயங்களை அடியனிடம் கேட்டு தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா கீழ்காணும் நம்பரை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய விஷயங்களை அதில் பதிவு பண்ணுங்க வாட்ஸ்அப்பில். அதற்கான பதில் வாட்ஸ்அப் மூலமாகவே வழங்கப்படும். மேலும் நமது சேனல் பீகாக் சேனல் அப்படிங்கிறது ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய சேனல். அதனால் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனடியாக வருவதை உறுதி செய்யுங்க. சிவாய நமக.